covai மாவட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்கள் covai மாவட்ட ஆட்சியர் நாகராஜனிடம் மனு. covai மாவட்ட 10 தொகுதியின் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி கல்லூரி வளாகத்தில் உள்ள 3 வாயில்களில் 2 வாயில்களில் போதிய பாதுகாப்பில்லை. தேர்தல் பணியாளர்களுக்கு முறையான அடையாள அட்டை வழங்கப்படவில்லை. நேற்றிரவு உள்ள வந்த 2 கார்கள் எங்கும் பதிவு செய்யப்படவில்லை உள்ளிட்ட புகார்களுடன் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்கள் கார்த்திக், குறிச்சி பிரபாகரன், டி.ஆர். சண்முகசுந்தரம், பையா கிருஷ்ணன், சண்முகசுந்தரம், மயூரா ஜெயக்குமார், பிரிமியர் செல்வம் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் நாகராஜனிடம் புகார் மனு அளித்தனர்.
covai மாவட்டத்திற்குட்பட்ட 10 சட்டப்பேரவை தொகுதிகளுடைய பொதுமக்கள் வாக்களித்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் covai அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் ஜிசிடி வளாகத்திலே அரசின் சார்பிலே அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிலே அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் அங்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 4 தினங்களுக்கு முன்பு மிகப்பெரிய 2 கண்டெய்னர் லாரிகள் உள்ளே வந்தது. அது குறித்து நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம், வெளியில் எடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று மாலை ஒரு 4:15 மணி அளவிற்கு 2 தனியார் வாகனங்கள் வாக்குப்பதிவு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த வளாகத்திற்கே வந்தது. அந்த 2 கார்கள் வந்தன. இது குறித்து எங்களது முகவர்கள், எங்களது வேட்பாளர்கள் அனைவரிடத்திலும் உடனடியாக தகவல் குறித்தார்கள். நாங்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் அதே மாதிரி டிஆர்ஓ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் தொடர்பு கொண்டு நாங்கள் சொன்னோம். அந்த கார்கள் வந்த அந்த 2 கார்கள் வந்தது. அந்த கார்களை பற்றி முன்னால் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நுழைவாயிலில் அந்த கார்கள் வந்தது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை அந்த பதிவேட்டில் பார்த்தோம். பதிவு செய்யப்படவில்லை. பார்த்தீங்கன்னா அங்கே 3 கேட் இருக்குது, 3 கதவுகள் இருக்கின்றன. மத்தியில் ஒரு கதவு இருக்கிறது ஜிசிடியில், வடக்கு பகுதியில் ஒரு கதவு இருக்கிறது, தெற்கு பகுதியில் ஒரு கதவு இருக்கிறது. இந்த மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மட்டும் காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வடக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த கேட்டில் யார் வேண்டுமானாலும் வந்து செல்லலாம் என்கின்ற அளவுக்கு அங்கு பாதுகாப்பில் இல்லாமல் இருக்கிறது. இது குறித்து நேற்று இரவு வரை அந்த கார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்த நேரத்தில் பதிவு செய்யப்படவில்லை. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் தொடர்பு கொண்டு நாங்கள் பேசினோம். இன்று மாலை 4 மணிக்கு வாங்க, நேரில் வந்து பேசிக்கலாம்னு சொன்னார். அதனால் எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் பையா என்கிற கிருஷ்ணன் அவர்களும், காங்கிரஸ் கட்சியினுடைய covai தெற்கு தொகுதியினுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் மயூரா எஸ் ஜெயக்குமார் அவர்களும், வடக்கு தொகுதியினுடைய வேட்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் சண்முகசுந்தரம் அவர்களும், மேட்டுப்பாளையம் தொகுதியினுடைய வேட்பாளர் அண்ணன் டிஆர்எஸ் சண்முகசுந்தரம் அவர்களும் சூலூர் தொகுதியினுடைய வேட்பாளர் அண்ணன் பிரிமியர் செல்வம் அவர்களும், கிணத்துக்கடவு தொகுதியினுடைய வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் குறிச்சி பிரபாகரன் அவர்களும் மற்றும் எங்களது கூட்டணியைச் சேர்ந்த தேர்தல் வேட்பாளர்களுடைய தலைமை அந்த ஏஜென்ட்டுகளும் வந்திருக்கிறார்கள். அந்த 2 கேட்டையும் வந்து 3 கேட்டும் வந்து காவல்துறை பலத்த பாதுகாப்பு போட வேண்டும் என்று நாங்கள் விண்ணப்பம் வைத்திருக்கின்றோம், கோரிக்கை கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உள்ளே பணியாற்றி கொண்டிருப்பவர்களை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷன்னு சொல்கிறாங்க, உதவியாளர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, சிசிடிவி கேமராவினுடைய அந்த கட்டுப்பாட்டு அறையில் பணியாற்றக்கூடிய அந்த பிரமுகர் கூட அவருக்கு உரிய முறையில் அடையாள அட்டைகள் வழங்கப்படவில்லை. இது குறித்து நேற்றைக்கே நான் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலர் மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவருக்கு நான் கடிதத்தை மின்னஞ்சல் மூலமாக அனுப்பினேன். நேரில் என்னுடைய தலைமை ஏஜென்ட் மூலமாகவும் கிருஷ்ணமூர்த்தி மூலமாகவும் அந்த புகாரை கொடுத்தேன். அதுக்கு பின்னால் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். அதாவது ஜனநாயகத்தில் ஒரு அரசை தேர்ந்தெடுப்பதற்காக வாக்குப்பெட்டி இயந்திரங்கள், அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து அங்கே பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல வந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு உரிய முறையில் ஆவணங்களுடன் எந்த விதமான ஒரு அடையாள அட்டை வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் முறைப்படுத்தி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு முறை 24 மணி நேரம் 48 மணி நேரத்துக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் சிசிடிவி கேமரா வந்து சில நிமிடங்கள் வந்து சில நிமிடம் பல நிமிடம் வந்து ஆஃப் ஆகுது, ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. ஆகவே அந்த ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக யூபிஎஸ் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதாகவும் சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்த மட்டில் வந்து உரிய முறையில் கட்டுப்பாடுகளோடு, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் வெளிநபர்கள் யாரும் நடமாடக்கூடாது, வரக்கூடாது. அதே மாதிரி சரியான ஆவணங்கள் இல்லாமல், அடையாள அட்டைகள் இல்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது என்ற கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து வேட்பாளர்களிடத்திலும் அவர் சொல்லியிருக்கிறார்கள்.